ஏம்மா கொஞ்சம் ஊறுகாய் இருந்தா கூட.
இருக்குது. ஏன்
அம்மா அந்த பழைய சொத்துக்கு தொட்டுக்கிறது தாம்மா ஊறுகாய்.
ஏன் அந்த மேனா மினிக்கு இன்னும் உனக்கு சோறு பொங்கி போடலையா?
அட இல்லம்மா, அவளுக்கு வேலை இருக்கும் போல, அதனால இன்னைக்கு பழச போட்டுட்டா. அதனால என்னம்மா ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கிறேன். ஊறுகாய் இருந்தா எடுத்துட்டு வா.
என்ன எனக்கு அப்படியே பேச்ச முடிக்க? ஏமா அவன் மேல பாசம் இருக்க மாதிரி அதனாலதான் இதனாலதான்றியா? ஒன்றும் சரியில்லையே. சரி ஊறுகாயை கொடுப்போம், என்ன பண்றான்னு பார்த்துக்கிட்டு பேசிக்குவோம்.
ஏம்மா இப்ப எடுத்துட்டு வாம்மா, எவ்வளவு நேரமா நிக்க ஒரு ஊறுகாய் உன் மவனுக்கு கொடுக்க மாட்டியா?
இருடா சின்ராசு, போய் எடுத்துட்டு வாரேன்.
கொடுங்கம்மா.
என்ன வாங்கிட்டு வேகமா ஓடுறியா? உன் திருட்டு மொழி முழிக்கிறியா? ஒன்றும் சரியில்லையே.
எடி என்னடி பண்ணிட்டு இருக்கா?
ஆ தண்ணியில விளையாண்டுட்டு இருக்கேன் சின்ன பிள்ளை மாதிரி. கேட்கிற கேள்வியை பாரு, உனைய மாதிரியா அவனும் பண்ணாம அப்படியே ஊர் சுத்திட்டு இருக்கிறது. நான் செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்கேன்.
ஆமா பெருசா தண்ணி ஊத்திட்டா. புருஷனுக்கே தண்ணி ஊத்த மாட்டா, இதுல செடிகளுக்கு தண்ணி ஊத்துறா. தண்ணி நீ எனத்துக்கோ தண்ணி ஊத்து, முத எனக்கு தண்ணி ஊத்து.
எது
ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நான் என்ன கேட்க வந்துட்டு என்ன கேட்கறேன் பாரு. ஒரு டம்ளர் இருந்தா எடுத்துட்டு வாடி.
எதுக்குங்க?
அரிசி அளக்குறதுக்கு டம்ளர் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஏன் உங்க அம்மா கிட்ட ஒரு டம்ளர் கூட இல்லையாக்கும்?
ஆனா அவங்க பாத்திரம் கழுவாம கூட இருந்திருப்பாங்க, இதுக்கே கேட்கறாங்க. ஒரு டம்ளர் கொடுத்தா நான் தேஞ்சா போயிரும் அந்த டம்ளர். கொடுத்தா திரும்ப கொண்டு வந்து கொடுக்க போறேன். சரி சரி போய் எடுத்துட்டு வா, பெரிய டம்ளரா.
என்ன இந்த மனுஷன் முகரையே சரியில்லையே. டம்ளர் வாங்கிட்டு போறப்ப என்ன திருட்டு பையன் வந்து வாங்கிட்டு போற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாரே.
ஏ தங்கப்பட்ட என்ன ஜூஸ் எல்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்கா? பட்டு இது கெட்டு போயிருக்கு, இதெல்லாம் நீ குடிக்க கூடாதுப்பா.
ஏ மருமோளே,
என்ன
இன்னும் நீ சோறு பொங்கலையா?
ஆ சொன்னது? நான் சுட சுட பார்த்தானே சோறு பொங்கி குழம்பு வச்சேன்.
என்னென்ன பழைய சொத்தை போட்டுட்டேன்னு என்கிட்ட உருவா வாங்கிட்டு இப்பதானே வந்தியா?
எது பழைய சோறு போட்டு ஊரு வாங்கிட்டு போனாரா? இப்பதான் வந்து எங்க அம்மாவுக்கு அரிசி இருக்கிற டம்ளர் குடுறீங்க, டம்ளர் வாங்கிட்டு போனாரு.
நான் கேட்டேனா? நானும் ஒன்னும் கேட்கலையா மருமோளே?
அம்மா அம்மா இப்பதாம்மா அப்பா என்கிட்ட இருக்க ஜூஸ் பாட்டில புடிங்கிட்டு போனாரு.
ஏன் மருமோளே, ஒருவேளை அவன் ஏதோ சாராயம் கிராயம் குடிக்கிறானோ?
அதான் எனக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு.
பழக்கத்தை பாரு, எடு வழக்க மாத்தேன். இன்னைக்கு அவனை சுங்கு பறத்தி விட்டுற வேண்டியதே. வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களை சிரிப்பதற்கு மட்டுமே. நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் Jigarthanda Cartoon சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களால் தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். எப்பவும் நாங்கள் அதை மறக்க மாட்டோம். Thank you for வாட்சிங். Bye bye.
Thank you for வாட்சிங் உறவுகளே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye bye, tata, see you tomorrow.